வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் பாப்பாவும் எங்கள் மாமா பொண்ணும் நாங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்துடுறோம்னால எங்கள் அப்பாவும் வந்துக்கிறாரு. அதனால் காட்டு உள்ளே போய் எங்கள் டைகரும் வந்துக்கிறான் பாதுகாப்புக்கு. அதனால் காட்டு உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? அதை குளம் வெட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் தண்ணி மாடு மாடு அதுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு தான் வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் வாங்க பார்க்கலாம். நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏறி கஷ்டப்பட்டு வந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்கள் பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். காட்டு உள்ள இப்போ தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். காட்டுள்ள போய் பார்த்தா ஷாக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விலங்குகள் அனிமல்ஸ்லாம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காட்டிலே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் கூட அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால முள்ளு தோட்டத்தை நீங்கள் பார்த்துட்டே கிடையாதா ஃப்ரெண்ட்ஸ்? அது உள்ளே குத்திச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக இருக்கும், ஆனால் அது அது நம்மளுக்கு காட்டு யாராவது திடீர்னு அனிமல்ஸ் திடீர்னு வந்ததுனால அந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செடி பழம்லாம் எது வச்சுருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அது சாப்பிட்றதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது காஸ்ட்டு காட்டில் கஷ்டப்பட்டுருந்தாங்கன்னா நான் சாப்பிடுவாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி பழங்க செடியெல்லாம் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்தா பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பூவை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காசு இந்த காடே பசுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த காடே. இப்போ தான் இந்த ஃபஸ்ட் டைமே வந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இடத்துக்குலாம் போயிட்டு பார்த்தோம். இப்போ நம்ம குளத்தை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் வெயிட் பண்ணிருங்க. அழகான பூக்கள்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதிகமாக பூக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நாய்ங்களுக்கு மூக்கு பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது யாராவது பார்த்துச்சுன்னா விடவே விடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டக்குன்னு நாகம் போய் சீக்கிரமாக போய் கடிச்சிட்டு சாப்பிட்ரு ஃப்ரெண்ட்ஸ். கடிச்சி அப்படியே வெளியே தூக்கி போட்டுரு ஃப்ரெண்ட்ஸ். அதான் எங்கள் நாயோட பொறுப்பு. அதுதான் நாங்கள் நீங்களும் ஒரு நீங்கள் நாய் பேர் உங்களுக்கு என்ன தெரியுமா? Tiger friends. அதனால எங்கள் பாப்பாவும் நானும் பார்த்துருந்தோம். அதனால வாங்க போகலாம். குளத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ள மீன்லாம் சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஆடு மாடு தண்ணிலாம் குடிக்கிறதுக்கு தானே ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதில் நம்ம அப்பா அம்மாட்ட கேட்டு தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உள்ள. அதை போய் பார்த்தா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது நின்றுன்னு அப்படியே தொட்டுட்டே அது எப்படி மீன் போயினே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்தது போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அடுத்தது மேலே எல்லான்னு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மீன்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால மீன் கொஞ்ச நேரம் விளையாட்டு, அப்புறமா என் தம்பியும் விளையாட்டு, என் பாப்பா இன்னும் கொஞ்சம் விளையாடல, அதை விட்டுட்டு வந்துச்சு.
அதனால் எல்லாரும் வந்து பார்த்துட்டு மீனை போயிட்டோம். அதை பிடிக்கலன்னு பார்த்தா அதை பிடிக்க முடியல. ஆனால் அசால்ட்டாக போயிட்டு அதை விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது நம்மளுக்கு அது எதுக்கு நம்மளுக்கு வேணாம், அதெல்லாம் நம்ம வளர்க்கமா போகிறோம்னு சொல்லி அதனால் விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே என் மனசு தோணல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பாப்பா அழகாக தொட்டு பார்த்து ஃப்ரெண்ட்ஸ். நானும் தொட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா பொண்ணு தொட்டுச்சு வந்துச்சு. அதனால எல்லோரும் நம்ம மேலே ஏறி வந்தோம். குளத்து பார்க்கறதுக்கே பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. பாய் பாய். இந்த மாதிரி உங்களுக்கும் காட்டுக்கு போகணுன்னா நீங்கள் அம்மா அம்மா உங்கள் அப்பா அம்மாவில் கூட்டின்னு போங்க, யாராவது கூட்டின்னு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கா உங்கள் அம்மா அம்மா அப்பா இல்லாமல் நீங்களே தனியாக போனீங்கன்னா நீங்கள் தொலைஞ்சிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தொலைஞ்சிங்கன்னா சூரியன் பார்த்து அந்த டைரக்ஷனில் வரல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும், உங்கள் அப்பா அம்மா இருக்கணும். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளமே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பசுமையாக இருக்கிறதுலாம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாய். என் காட்டை விட்டு வெளியே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்களும் வாங்க போகலாம். கிட்டத்தட்ட வழி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால பாய் பாய், சி டாட்டா. இந்த காட்டு எதுக்கு வச்சுக்கிறேன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? மூடி அது ஏன்னா யாராவது திருடன் கூட வந்தா, யாரும் வந்தால் கூட நைட்டு யாராவது திருடன் கூட வந்து அனிமல்ஸை திருடு பார்த்தாங்கன்னா அதனால தான் இந்த மாதிரி வழி போட்டு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது காஞ்சி போனால் தெரியாதுங்களா? அதனால் பாய் பாய், சி டாட்டா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்களே கஷ்டப்பட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.